கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யவானாக ஆக வேண்டும் என்றும் ஆசீர்வாதம் பல சம்பாதித்து வாழ்க்கையில பெரிய ஒரு மனுஷனாக மாற வேண்டும் என்றும் இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஓடி ஓடி உழைக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அந்த பணத்தின் மீதே ஆசை வைத்து அலைந்து திரிகிறவங்க பல கூட்ட ஜனம் இருக்கிறாங்க. ஆனா வேதம் நமக்கு ஒன்று சொல்லுகிறது, என்ன தெரியுமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்து கொள்ளுவார்கள், அவரால் சபிக்கப்பட்டவர்கள் அவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்பதாக வேதத்துல பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், ஏழையாக இருந்தாலும் சரிதான், அவர்கள் கர்த்தரால் ஒரு நன்மையை பெற்று கொண்டார்கள் என்றால், தேவனால் ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு அது சமாதானத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அதன் மூலம் அவர்கள் அனுபவிக்கின்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கிருபை வெளிப்படுத்தப்படும். அதை விட்டுவிட்டு நாம் தேவனுக்கு வெறுப்பை உண்டு பண்ணுகிற, சித்தம் மீறி வாழ்ந்து அர்த்தமற்ற செயல்களில் ஈடுபட்டு அநியாயமாக எதை சம்பாதித்தாலும் சரிதான், எவ்வளவோ லஞ்சம் வாங்கி மேல மேல கடந்து வந்தாலும் சரிதான், அந்த ஆசீர்வாதம் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் அல்ல. அவர்கள் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லவே இல்லை. அன்பு ஜனமே, பூமியும் அதன் நிறைவும் யாருடையது? கர்த்தருடையது. அப்படியானால் அந்த பூமியும் அதன் நிறைவையும் சமாதானத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய உரிமை யாருக்கு இருக்கிறது? கர்த்தரை நம்பி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்கிறவர்களுக்கு மட்டும்தான் அது நன்மையும் சமாதானத்தையும் கொடுக்கும். மற்றவர்களுக்கு அது வேதனையையும் முள்ளையும் தான் வெளிப்படுத்தும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும் இல்லையா? அதுல வேதனை இருக்குமா? நிச்சயமாக இராது. ஆனா உலகத்தின் ஆசீர்வாதம் அது வேதனையை கொடுக்கும். அதில் பலவிதமான துன்பங்கள் இருக்கும், நிபந்தனைகள் இருக்கும், கட்டுப்பாடுகள் இருக்கும், இன்னும் அதனை குறித்த சந்தேகங்கள் பல எழும்பும் இல்லையா? ஆனா தேவன் ஒரு மனிதனை அவர் ஒரேடியாக தூக்கி உயர்த்துகிறவர் அல்ல. அவர் படிப்படியாக கற்றுக் கொடுத்துதான் மேலே கொண்டு வருவாரே தவிர, ஒரு ஆசீர்வாதமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டும் என்றால் அவன் எப்பேற்பட்ட ஒரு நிலையிலே மாற வேண்டும், வாழ வேண்டும் என்று எல்லாவற்றையும் படிப்படியாக சொல்லி கொடுத்துதான் அந்த மனிதனை உயர்ந்த இடத்துல கொண்டு நிறுத்துகிறாரே தவிர, வேதனையை, அதாவது கஷ்டம் என்னவென்று புரிய வைக்காம ஒரு மனுஷன் அவர் உயர்த்தி நிறுத்துகிறவர் அல்ல. அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு இன்றைக்கு ஒருவேளை ஒரு பலவிதமான பாடுகளுக்குள்ள நம்ம நடத்தி கொண்டிருக்கலாம் இல்லையா? அதை நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது.
தேவன் எனக்கு எதையோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார், ஏதோ ஒரு அனுபவத்துக்குள்ளாக என்னை நடத்துகின்றார், இதுவும் நன்மைக்கு தான், இதுவும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு அவருக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் தான் என்று அதனை உண்மையோடும் நன்மையோடும் ஏற்றுக்கொண்டு வழி நடந்து கொள்வீர்களே ஆனால் முடிவிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு பூமியை நீங்கள் நன்மையோடும் கிருபையோடும் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய பாக்கியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொடுப்பார். ஆகையினால் உலக ஐஸ்வர்யத்தை பார்த்து மதிமயங்கி போகாம தேவனுடைய கரத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே கடைசி மட்டும் அவருக்கு உண்மையாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்மை நம்பி வந்தவர்களை நீர் வெட்கப்படுத்துகிறவரும் அல்ல, ஒன்றும் இல்லாதவர்களாக நிற்க வைக்கிற தெய்வமும் அல்ல. ஆபத்து என்றாலும் யாரையாகிலும் அனுப்பி அவர்களுக்கு தயவு பாராட்டுகின்றவர். ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அவர்களை தப்புவிப்பதற்கு ஒரு வழியை உருவாக்குகின்ற தெய்வம். ஆகையினால் உம்முடைய வார்த்தை அறிந்து கொண்ட ஜனங்கள் இந்த உலக காரியங்களுக்கு அல்ல அப்பா, உங்களுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு கூட கடைசி மட்டும் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட இந்த பூமியிலே ஒவ்வொரு நாளும் செயல்பட வாழ வளர கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.